உன்னால நின்று கேட்கறதுக்கு முடியுமா?
டேய், நீ முன்ன ஆடுற, அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
அப்படியா?
ஆமா.
ஆடுனா கேப்ப.
டேய், இப்பயா பாக்கு வேணுமாடா? பாக்கு வெத்தலை பாக்குடா.
என்ன பாக்க? ஓ, எங்களை நாடகத்துக்கு கொடுக்குறேங்கிற. அப்படியா?
எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இப்பயே பாக்கு கொடுக்குறேன்.
ஆரவள்ளி நாடகத்துல எந்த கட்டத்துல பண்ணோம்?
ஓ, அந்த கேக்குறீங்களா? இங்க வா, இங்க பாரு, பாப்பா போட்டிருக்குதுல துண்டு, அந்த துண்டுல வெள்ளை கட்டத்துல நின்னுட்டு பாடு.
காரி மோர்ல திட்டு போட போறேன்.
ஏண்டா?
எந்த கட்டத்துலன்னா யாரு வர சந்திப்புல பண்ணோம்?
ஓ, அத கேக்குறியா?
ஆஹா,
நீயும் நம்ம செல்வண்ணனும் சந்திக்கிற சந்திப்புல பாடு.
ஏ அப்படி இல்ல பைத்தியக்காரா. ஒரு நாடகம்னு இருந்தா கதாநாயகன் கதாநாயகி, ஒரு காமெடியா இருக்கிறது, ஒரு அசுரனா இருக்கிறது, அந்த மாதிரி இடத்துல எதுன்னு கேக்குறேன்.
சரி. ஓ, அத கேக்குறீங்க.
ஆரவள்ளி நாடகத்துல ஆரவள்ளி வர கட்டமா இல்ல யாரு கூட வேகமா வர கட்டமா அதை கேக்குறேன்.
குட்டியா ஆட்டி போடாத, கையை ஆட்டி போடாத.
ஆறு வழி கூத்து கேக்குற, அடி தாங்குவியா?
ஆமா. டேய், ஆரவள்ளி கூத்தையா சூத்தான் நான் பாத்துக்கிறேன், நான் காட்டுறோம்.
ஓய் ஓ சரி.
எல்லா ஊர்லயும் அவன் ஆரவள்ளி தான் முன்ன விடுவான். இந்த கம்மடில் நாடு சூரவள்ளி விடுறான்.
விடுறா பாக்கலாம்.
அடியே எவரடியா சூறாவளி, எவரடியா சூறாவளி பெண்களா மந்திரி மார்களா.
ஏய் ஏய் உக்காரையில எந்திரி. வீடு திரும்ப வீடு நீங்கள் உக்கார வந்தாலும் வந்துடுப்பா.
டேய், வக்கால ஓலிங்களா?
கல்ல கீழ போடுறா சொல்றா.
வாடாங்க வாடாங்க.
ஏண்டா
எங்கடா குண்டா போயிட்டான்?
வீட்டு ஓடிட்டான்?
ஏ குண்டா, ஏ போண்டா, வாடாங்க.
ஏண்டா ஏண்டா ஆடுங்க பாட்டு நீ நாடு கேட்கும்போது என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அடி தாங்குவியா தாங்க முடியும் கேட்டமா இல்லையா?
ஏண்டா ஆரவள்ளி கூத்த கேட்டா ஆளுக்கு இத்தத்தை நீட்டத்தை எடுத்து வந்து என்னடா ஒரே கிளி கிளி கிளிக்கிறீங்க?
ஓய் ஆ
நீ தானே சுறுசுறுப்பா கேட்ட.
டேய், இந்த கூத்து எனக்கு வேணாம்.
ஓய்
டேய், இருந்தாலும் இருக்கட்டும், காலம் கண் பண்றது.
கடமை பொன் பண்றது.
ஆமா.
அப்படியாக இருந்தாலும் ஊரான ஊருக்கு நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, ஏதாவது தெரியுமா அண்ணா?
ஆஹா, சரி. யாரு? ஆஹா, ஆ, ஒடியா.
சொல்றாங்க. அட சபையலங்காரன் வந்த சரியா முண்டாசு கட்டி, அந்த சபையலங்காரன் வந்த சரியா முண்டாசு கட்டி, அம்மா தரிக அருக புட்டாச்சு கட்டி.
அண்ணா,
நான் இன்று இரவு சரியாக 10 மணி முதல் காலை 6 மணி வரை நாடகத்தை அசர விடாமல் கட்டி காக்கக்கூடிய கட்டியக்காரன் கோமாளி பபூன் வாட்ச்மேன் என்று சொல்லக்கூடிய எனக்கோ 4 வாரு பன்னிகறி 4
இன்று இரவு 10 மணி முதல் சரியா காக்கக்கூடிய கட்டியக்காரன் கோமாளி பப்பு சொல்லக்கூடிய என்ன வாரி என்ன பண்ணி வாரா?
4 பேரும் 4 வாரடா.
4 இந்த காலையில வரும்போது 4 கிலோ பன்னிகறி வீட்டுல எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
சரி,
ஏ நாங்களாம் நேத்துல இருந்து தின்னுட்டு தான் இருக்கிறோம்.
மறுசுத்தி
இருந்தாலும் இருக்கட்டும். எப்பா வந்தானுவா ஆண்டானு போனான்ற கூடாது. இங்கப்பா பெரியவங்களை கண்டா மரியாதை கூட கத்துக்கணும், புரியுதா?
ஓஹோ அப்படியா?
ஒரு மூங்கில் இருக்குதுன்னா வளையிற மூங்கில் தேருக்காகும்.
ஆகும் தேருக்காகும்.
வளையிற மூங்கில் ஓடுற அன்னைக்கு சாமிக்கு தேர் செய்யணும்டா, போய் வளைவா இருக்கிற மூங்கில வெட்டிட்டு விடாமா.
ஆமா.
ஆனா ஒரு பொணை விழுந்து போச்சுன்னா போய் நேரா இருக்கிற மூங்கில வெட்டி விடாமா.
வெட்டிட்டு வாடாம்பா.
வளையிற மூங்கில் தேருக்காகும், நிமிர்ந்து நிக்கிற மூங்கில் பாடைக்குத்தான் ஆகும்.
ஆஹா ஆமா, மரியாதை நடக்கணும்.
பெரியவங்களை கண்டா நம்ம அப்பாவா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் ஒரு தலைவரா இருந்தாலும் கோயில் பூசாலியா இருந்தாலும் நம்மளோட ஒரு வயசு பெரியவங்களா
ஆஹா
ஏய் நவுந்து உட்கார தம்பி.
சின்னவங்களா இருந்தாலும் மரியாதை இல்லை. வாங்க போங்க தலை குனிஞ்சு யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளாவாங்க.
ஓஹோ ஆமா ஆமா.
அதனால வந்தோமா ஆடணுமா போனோமான்ற கூடாது. வந்திருக்கிற அனைவருக்கும் ஒரு வந்தனை செய்ய நாடகம் உடனே ஆரம்பம்.
ஆகட்டுங்க. ஐயா வாரு சபையோரே வயசுல பெரியோரே, ஐயா வாரு சபையோரே வயசுல பெரியோரே, ஐயா வந்தனமா வந்தனோ வந்த சனமெல்லாம் போகணும். எல்லாம் நாடகம் முடிஞ்சு போச்சு போங்க. எல்லாம் வீட்டுல போய் படுத்துங்க, நாடகம் முடிஞ்சு போச்சு. ஏய் இருடா, யாண்டா?
ஏண்டா ஏண்டா டேய், என்னடா பாட்டு பண்ண?
ஏய் வந்தனமா வந்தனும் வந்த சனமெல்லாம் போகணும்னு பண்ணேன்.
ஏண்டா இவங்க எல்லாம் போயிட்டா உங்க வாயால உங்க அம்மாவோட கூத்து வந்து பாப்பாங்க.
டேய் இந்த எல்லாரும் இவங்க எல்லாம் போயாச்சு போயிட்டாங்கன்னு வச்சுக்க, நாம எல்லாரும் உள்ளார போய் ஊம்பல
ஓய் போயிட்டேன்னு வச்சுக்க. டேய்
அப்ப வாத்தியார்கிட்ட உக்காந்துக்கிட்டு அல்லா கூத்துலயே 1500 ரூபா கொடுத்திய வாத்தியார, இன்னைக்கு 1300 ரூபா கொடுத்திய அப்படின்னு கேட்பியா கேட்க மாட்டியா?
1700 கொடுத்தீங்க.
இல்ல அந்த வாத்தியார வக்கால ஒளி மட்டும் நான் கண்ணுல பார்த்தேன்னு வச்சுக்க, எவனோ ஒருத்தன் குண்டு பூசணிக்கா மாதிரி ஒருத்தன் வருவான்.
ஆஹா, அவெல்லாம் நல்லவனுக்கு பிறந்தவங்க வரமாட்டான்.
அவன் நிலவனுக்கு பிறந்திருந்தா தானே இங்க வரமாட்டான்.
இருந்தாலும் இருக்கட்டும், கேளுங்கள் சபையார்களே.
சரி
அப்படி இருந்தாலும் வந்தனமா வந்தனா வந்த சனம்னா குந்தனும் அப்படின்னு ஓடியா.
இருந்தாலும் கொஞ்சம் ஓட்டுக்கிட்டேங்க. ஐயா வாரும் சபையோரே வயிற்றுல பெரியோரே, ஐயா வந்தனமா வந்தனா வந்த சனம் குந்தனா, ஐயா வரும்போது வாங்கி வந்த வாழப்பாடி சந்தனம். ஐயா சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. ஐயா சபையோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சந்தோஷமா கதையை கேளுங்க. ஐயா சித்தாடை கட்டியிருக்க செல்வர்களே வந்தனா. அக்கா முக்காலி போட்டிருக்கும் முக்கமாரே வந்தனா. ஐயா பாவாடை கட்டியிருக்கும் பாலர்களே வந்தனா. ஐயா வந்தனமா வந்தனா வந்தசன குத்தனா.
அண்ணா
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நமது அண்ணன் தம்பி தாய்மார்கள் அனைவருக்கும்
அமர்ந்திருக்கக்கூடிய
சரி,
வந்தன வழிபாடு செய்துவிட்டேன்.
இப்ப மகாராஜா வர போறாரு.
ஆங்க இதைத்தான் நான் முன்னைய கேட்கணும்னு நினைச்சேன்.
இங்க பாருடா.
சரி, இது வரைக்கும் நீங்க 1-2 பேர் வராதுக்கு முன்னாடி நாடகத்து பேர் சொல்லிருப்பீங்க.
சரி, ஆமா,
ஆனா இத்தனை பேர் ஜனங்க உக்காந்து இருக்கிறாங்க.
ஆஹா
என்ன இங்க இருந்து பெத்தநாயகி மலைத்திலிருந்து வந்தானுவ, என்ன கொலா நாடகம் ஆடினானுவ அப்படின்னு காலையில தண்ணி பைப்ல போய் பேசுவாங்க.
ஆஹா, அவங்க கேக்குறாங்களா நீ கேக்குறியா?
ஏ நானே கேட்பேன், பணம் கொடுக்குறேன்.
ஓ, திடீர்னு பாதி நேரம் இப்ப வீட்டுல சாப்பிட்டு 10 மணி கூட வந்திருப்பாங்க, 11 மணி கூட வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, நாடகம்
அவங்களும் கேட்கற மாதிரி பேர் சொல்லணும். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்னு சொன்னா, அதான் ஸ்ரீதேவி திருமணம்.
ஸ்ரீதேவி திருமணம். சரி,
ஸ்ரீதேவி திருமணம், அது கருமாரியம்மன் பிறப்பு.
கருமாரியம்மன் பிறப்பு.
ஆமா,
எல்லாரும் நாடகத்து பேரை நல்லா கேட்டுக்குங்க ஐயா. அப்புறமேட்டு காலையில போய் நான் சொன்ன மாதிரி யாரும் சொல்லாதீங்க.
அவங்களே சொல்ல ஒண்ணு எடுத்து கொடுக்குறீங்களா?
பின்ன
சரி, இருந்தாலும் இருக்கட்டும். இந்த நாடகத்தில தலைமை வகித்து
முதலையா யாருங்க வராங்க?
முதல் முதலாக சபைக்கு யார் வர்றன்னு சொன்னா, அதாவது மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய சவுந்தர பாண்டியன் சபைக்கு வராரு.
முதல் முதலா ஏங்க அவர் இப்ப வருவாரா இல்ல செத்து போய் வருவாரா?
செத்துட்டா வர முடியுமாடா?
இல்லைங்க.
டேய், செத்து போனால செத்து போயிட்டா எப்பறம் ஒருத்தன் வர முடியும்?
இல்லைங்க, செத்த நேரம் கழிச்சு வருவாரா? சரி, அவர் எப்படிங்க வராரு?
அவர்லாம் ரதம் ஏறிக்கிட்டாரு.
ஏங்க சொர்க்க ரதத்திலயா பொறி போட்டுக்கிட்டு வருவாங்களே, சொர்க்க ரதம்
ரதம்னா குதிரைடா.
குதிரையில.
தேர்ல ஏறி குதிரை பூட்டி இப்ப எப்படி வர்றாரு?
எப்படி பக்கடி பக்கடின்னு. ஏங்க நல்ல நேரம்லாம் பாத்துட்டீங்களா?
எதுக்கு?
இந்த ஊர் தண்ணீர் பந்தல்ல கொண்டு போய் அவனை அடக்கம் பண்ண.
கடவுளே கடவுளே, ரதம் ஏறிக்கிட்டாருன்னா அங்க குதிரை பாக முன்னாடி உக்காந்து தேர்ப்பாங்க.
சரி
இவர் ரதத்துல ஏறி ராஜா வில்லம்ப பூட்டிக்கிட்டு இப்ப வெளியே வர போறாரு.
அண்ணா, ராஜா வரட்டும், மற்ற விஷயம் என்ன?
கேளுங்கள் சபையார்களே, இப்படியாகத்தானே பொட்டிக்கார செத்துட்டான்னு
ஏடா உசுரோட இருக்கிறியா?
கேளுங்கள் சபையார்களே, இப்படியாகத்தானே மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய சவுந்தரபாண்டியன் சபைக்கு தருப்பான்.
ஓடு கண்ணே.